நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group two two A எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு பன்னிரெண்டாவது நாள் தமிழ் தேர்வு பன்னிரெண்டு. ஓகேங்களா? இந்த தேர்வை எழுதணும்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் லிங்க் இருக்கு, கொஸ்டின் பேப்பர் இருக்கு டெலிகிராம் குரூப்ல. டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகேங்களா? முதல் கேள்வி, எழுந்தாரை என்ற வினையாளனும் பெயர் வினையாளனையும் பெயருக்கான வேர் சொல்லை கண்டறிக. எழுந்தாரை, ஓகேங்களா? எப்பவுமே வேர் சொல் எப்பவுமே எப்படி இருக்கும்? கட்டளையில வரணும். ஓகேங்களா? எழுந்தான், ஓகேங்களா? எழுந்த ஆள முடியுது, எழு, ஓகேங்களா? இதுல ஓகேங்களா எழு என்பதுதான் என்னன்னா கட்டளையா இருக்கு. ஓகேங்களா? சோ ஆன்சர் என்னன்னா வினையாளனின் பெயருக்கான எழுந்தாரை என்ற வினையாளனின் பெயருக்கான வேர் சொல் என்னன்னா எழுவாதான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா எழுந்து ஊல முடியுதுங்களா? ஈ ஊல முடிந்தா அது வினையச்சத்துக்கு போயிடும். ஓகேங்களா? அதுவே ஆள முடிஞ்சா பெயரச்சம். ஓகேங்களா? ஆ உம்முல முடிஞ்சா பெயரச்சம். சோ எழு கட்டளை பொருள்ல வர ஒரே ஆப்ஷன் இதுதான். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் டி எழு. அடுத்த கொஸ்டின், விற்றல் என்ற சொல்லிற்கான வேர்ச்சொல் கண்டறிக. விற்றல் பாருங்க, விற்ற ஆள முடியுதுங்களா? ஆள முடிஞ்சா இது என்ன? பெயரச்சம். விற்று ஊல முடியுது வினையச்சம். விற்றானை, ஓகேங்களா? வினையாளனின் பெயருக்கு போயிடுது. அப்போ வில் என்பதுதான் என்னன்னா விற்றலுக்கான வேர்ச்சொல். ஓகேங்களா? இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி கூட கேள்விகள் இருக்கும். பட் நீங்க இந்த பெயரெச்சம் வினையச்சத்தை நீங்க தெளிவா தெரிஞ்சு வச்சிருந்தாலே ஆன்சரை எளிமையா போட்டுடலாம். ஓகேங்களா? சிம்பிள் ஆ உம். ஓகேங்களா? இந்த விகுதியெல்லாம் வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். ஓகேங்களா? அதுவே ஈ உ, ஓகேங்களா? இதுல முடிஞ்சா வினையச்சம். ஓகேங்களா? இந்த ரெண்டு கான்செப்டை மறக்கவே மறக்காதீங்க. ஓகேங்களா? ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த கொஸ்டின், சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. மழை நீரை, ஓகேங்களா? ஐ வருதுங்களா? அப்போ இரண்டாம் வேற்றுமை உருவுக்கு அடுத்ததா என்ன வரணும்? வல்லினம் மிகணும். மழை நீரை தேக்கி வைத்து பாசனத்திற்கு, ஓகேங்களா? கூக்கு அப்புறமா என்ன வரணும்? வல்லினம் மிகணும். ஓகேங்களா? பாசனத்திற்கு நான்காம் வேற்றுமை உருவான கு I all கு, ஓகேங்களா? அந்த நான்காம் வேற்றுமை உருவு கூக்கு அப்புறமா என்ன வரணும்? வல்லினம் மிகணும். சோ மழை நீரை தேக்கி வைப்பது வைத்து பாசனத்திற்கு பயன்படுத்தினர். ஓகேங்களா? அப்போ இத்து வரணும். அதே மாதிரி இங்க பாசனத்திற்கு இங்க இப்பு வரணும். ஓகேங்களா? அப்படி ஆப்ஷன் இருக்குங்களா? எஸ், ஆப்ஷன் டி. ஓகேங்க, பாருங்க, மழை நீரை தேக்கி வைத்து, ஓகேங்களா? வைத்து, ஓகேங்களா? இங்கேயும் என்ன வரணும்னா வல்லினம் மிகணும். ஓகேங்களா? இதை மறந்துட்டோம். ஸோ இந்த இடத்துலயும் வல்லினம் மிகணும். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் டி, மழை நீரை தேக்கி வைத்து பாசனத்திற்கு பயன்படுத்தினர். ஓகேங்களா? Option D. அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றுள் பிழையற்ற தொடரை கண்டறிக. அச்சு பலகை, ஓகேங்களா? இடையில இப்பு வரணும். வாக்கு கொடு, ஓகேங்களா? இங்கேயும் வல்லினம் மிகணும். படித்து பார், இங்கேயும் வல்லினம் மிகணும். ஸோ இந்த மூணு ஆப்ஷனுமே பிழை இல்லாத தொடர். ஓகேங்களா? பிழை சாரி பிழை இருக்கிற தொடர். ஓகேங்களா? மூணுமே பிழையா இருக்கு. இதுல லாஸ்ட் பாருங்க, நடந்து போனான். இதுல இந்த இடத்துல நடந்துக்கு பக்கத்துல வல்லினம் மிகாது. சோ ஆன்சர் என்னன்னா பிழையற்ற தொடர் எதுனா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் பிழையற்ற தொடர்.
அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. சுனை சுனை. ஓகேங்களா? சுனை சுனை. ஓகேங்களா? சுனைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீர் சுனை. ஓகேங்களா? இந்த சுனைனா என்னன்னா அபிமானம். இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? சோ சுனைனா என்னன்னா நீர் சுனை. ரெண்டு சுழி நை வந்தா நீர் சுனை, அதே மூணு சுழி நை வந்தா அபிமானம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஏங்கல் இரு பொருள் தருக. ஓகேங்களா? இந்த இரு பொருள் தருக கவர்மெண்ட் மெட்டீரியல் இருந்து இருக்கப்பட்ட டேட்டா. ஓகேங்களா? உங்களுக்கு சோர்ஸும் சொல்லிடுறேன், கவர்மெண்ட் மெட்டீரியல். ஓகேங்களா? அதுல இரு பொருள் தருக, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இது எல்லாமே நிறைய டேட்டாஸ் இருக்கு. பார்க்காத நண்பர்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல்ல பாருங்க. நம்ம டெலிகிராம் குரூப்லயே கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கு. ஓகேங்களா? ஏங்கல், ஏங்கல் என்ற சொல்லிற்கான இரு பொருள் என்னன்னா ஒன்னு ஒலித்தல், இன்னொன்னு அஞ்சுதல். ஓகேங்களா? Option A. அடுத்த கொஸ்டின், பொருளுக்கேற்ற ஓரெழுத்து ஒரு மொழியை கண்டறிக. குற்றம் பசுமை. ஓகேங்களா? நம்ம புத்தகத்துல கொஞ்சமான ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும். அதுவே நீங்க கவர்மெண்ட் மெட்டீரியல்ல போனீங்கன்னா அறுபத்தி ஏழு எழுத்துக்களுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கூட பார்த்திருப்பீங்க ஓரெழுத்து ஒரு மொழியை எப்படி கேட்டிருந்தாங்கன்னு. ஓகேங்களா? நம்ம இந்த அறுபத்தி ஏழுமே படிச்சிருந்தா கூட நம்ம ஆன்சர் பண்ண முடியாத அளவுக்கு, ஓகேங்களா, அந்த மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. பட் இந்த முறையும் அதே மாதிரி கேள்வி வருமானு தெரியல. எதற்கும் நம்ம இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருக்கிற இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளை கட்டாயம் படிச்சுக்கோங்க. இதுல இருந்து கேள்விகள் வர நிறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு இந்த ஓரெழுத்து ஒரு மொழி கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறத படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? குற்றம் பசுமை. ஓகேங்களா? இந்த எந்த ஓரெழுத்து ஒரு மொழியை குறிக்கிறதுனா மை. ஓகேங்களா? மை பசுமை. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னா மை. அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓகேங்களா? ஒரு ஓர் கூட நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம். ஒரு என்பது எங்க வரணும்னா உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஓர் எங்க வரணும்? உயிரெழுத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? அப்போ ஒரு ஆ என்பது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் வரணும். ஓகேங்களா? அப்போ இந்த ஆப்ஷன் தவறு. அடுத்ததா ஊஞ்சல். ஓகேங்களா? இங்க பாருங்க, ஊஞ்சல் உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கு. அப்போ இதுதான் விடை. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஆன்சர். எதுக்கும் அடுத்ததெல்லாம் செக் பண்ணிடுவோம். ஊ ஓகேங்களா, உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஒருன்னு வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷன் தவறு. மர ஓகேங்களா, மா என்பது உயிர்மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். இந்த ஆப்ஷனும் தவறு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் கண்டறிக. அரைகுவன். அரைகுவன் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா சொல்பவன் அப்படின்றது பொருள். ஓகேங்களா? அரைகுவன்னா என்னது? சொல்பவன் அப்படின்றது பொருள். செய்பவன், தீயவன், கேட்பவன் இதெல்லாம் இல்லை, சொல்பவன் என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. நல்லா கவனிக்கணும், பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக.
பிரெய்லி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், பிரெய்லி நூல்கள் ஓகேங்களா பன்மையில இருக்கு. உள்ளன இங்கேயும் என்ன இருக்கு? பன்மையில இருக்கு. அப்போ இது கரெக்ட். செயற்கை மரம் ஓகேங்களா, ஒரே ஒரு மரம் ஒருமையில ஒன்று உள்ளது ஓகேங்களா, இங்கேயும் ஒருமையில முடியுது. ஸோ இந்த ஆப்ஷனும் கரெக்ட். மின் இதழ்கள் நிறைய உள்ளன, இங்க மின் இதழ்கள் இங்க பன்மை, இங்கேயும் பன்மை, அப்போ இதுவும் கரெக்ட். ஆப்ஷன் சிக்கு வருவோம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்கள், இங்க எப்படி நூல்கள் வந்துச்சோ அதுக்கப்புறம் என்ன வரணும்? உள்ளனன்னு வரணும். ஏன்னா நூல்கள் என்பது பன்மை, நூல்னு வந்திருந்தா ஒருமை. ஸோ நூல்கள்னு வந்திருக்கு, இங்க பன்மை. இங்க உள்ளனன்னு வர்றதுக்கு பதிலா உள்ளதுன்னு வந்திருக்கு. அப்ப பிழையுள்ள தொடர் எதுனா இதுதான், ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின், ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது என்பது சரியான வாக்கியம். பாருங்க, ஒவ்வொரு வீடுகளிலும் நூலகம் உள்ளது அப்படின்றது சரியான வாக்கியமானா ஆமாம் ஓகேங்களா, ஒவ்வொரு ஓகேங்களா, அப்போ ஒருமையில தான் இருக்கு. ஸோ ஆன்சர் கரெக்ட் தான். அப்போ கூற்று சரி. காரணம் பாருங்க, ஒவ்வொரு என்ற சொல்லின் பொருள் பன்மையை குறிக்கிறது. ஒவ்வொரு என்ற சொல் வந்து ஒருமையை தான் குறிக்கிறதே தவிர பன்மையை குறிக்கவில்லை. இந்த மாதிரி கேள்விகளை நம்ம குரூப் ஃபோர்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சாரி குரூப் டூல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். குரூப் ஃபோர்லயும் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் வந்துச்சு ஓகேங்களா, ஒரு ஓரெல்லாம் வச்சு. ஸோ இதெல்லாம் நீங்க இப்படியெல்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் எக்ஸாமுக்கு நமக்கு குரூப் டூக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஓகேங்களா. பாருங்க, ஒவ்வொரு அப்படின்ற சொல் என்னன்னா ஒருமையை குறிக்கும், பன்மையை குறிக்காது. அப்ப ஆன்சர் என்ன? கூற்று சரி, காரணம் தவறு ஓகேங்களா. அடுத்த கேள்வி, சரியான காலம் பொருந்தியுள்ள இணையை தேர்க. காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய முறை சொல்லிட்டோம், இத் இட் இர் இன் ஓகேங்களா. இந்த இடைநிலைகள்லாம் வந்தா அது இறந்த காலம் ஓகேங்களா. அதுவே கிரு கின்று ஆண் என்று, கிரு கின்று ஆண் என்று ஓகேங்களா வந்தா நிகழ்காலம் ஓகேங்களா, நிகழ்காலம். அதுவே இப்பு இவ்வு இக்கு ஓகேங்களா, இந்த மூன்று எழுத்து வந்தால் எதிர்காலம் ஓகேங்களா. மூணே மூணு கான்செப்ட் தான் ஓகேங்களா. இதை மட்டும் நல்லா தெரிஞ்சோம் போதும். ஓகேங்களா. பாருங்க, கரிகாலன் படித்தான், இத்து வந்திருக்கு, இத்து எந்த காலம்? இறந்த காலம். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டே கரெக்டா இருக்கு ஓகேங்களா. எதுக்கும் அடுத்தது செக் பண்ணிடலாங்களா? பூவிழி கோலம் வரைகிறாள் ஓகேங்களா. கிரு கின்று ஆண் என்று எந்த காலத்துல வருது? நிகழ்காலத்துல வருது. ஆனா இங்க எதிர்காலம்னு இருக்கு, இது தவறு. அடுத்தது பாருங்க, உண்பார் ஓகேங்களா, இப்பு ஓகேங்களா, இப்பு உண்பார், இதை நம்ம பிரிச்சுனா இப்பு இடையில வரும். ஸோ உண்பார் இப்பு எதுல வருதுன்னா எதிர்காலத்துல வருது, இங்க நிகழ்காலம்னு இருக்கு. இந்த ஆப்ஷனும் தவறு. பொது அறிவு நூல்களை தேடி படிக்கின்றனர் ஓகேங்களா, படிக்கின்றனர். அப்போ இது எதனை வரும்னு பார்த்தோம்னா இதுவும் எதிர்காலத்துல வராது ஓகேங்களா. படிக்கிருக்கின்று அதுக்கு போயிடும், இதுவும் நிகழ்காலத்துல வந்துரும் ஓகேங்களா. அப்ப ஆன்சர் என்னன்னா கரிகாலன் படித்தான் இறந்த காலம். இந்த மூன்று டேட்டாஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த மாதிரி கேள்வி வந்தாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும் ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? அண்மையில் இருப்பவரை அழைப்பதற்கு விழிக்குறியை பயன்படுத்த வேண்டும் ஓகேங்களா. பக்கத்துல இருக்கிறவங்களை அழைப்பதற்கு நண்பா வா ஓகேங்களா. இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த விழிக்குறியை யூஸ் பண்ணுவோம் ஓகேங்களா. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட்.
அடுத்த கொஸ்டின், தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கு வியப்புக்குறியை, ஓகேங்களா, தொலைவில் உள்ளவரை அழைப்பதற்கு வியப்புக்குறியை பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? விழிக்குறி வியப்புக்குறி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தான். அடுத்ததா வியப்புக்குறியும் விழி விழிக்குறியும் ஒரே அடையாள குறி உடையன. ஓகேங்களா? ஆமாம். ஓகேங்களா? ஒரே மாதிரி தான் ரெண்டு குறியும் இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரே அடையாள குறியை தான் உடையன. ஸோ மூணு ஆப்ஷனுமே கரெக்ட். ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு ரெண்டு மூணு சரி. ஓகேங்களா? அண்மையில் இருக்கிறவங்களை அழைப்பதற்கும், ஓகேங்களா, தொலைவில் இருப்பவரை அழைப்பதற்கும் இந்த விழிக்குறி, ஓகேங்களா, இந்த வியப்புக்குறி, ஆச்சரியக்குறி இதை தான் பயன்படுத்துறாங்க. இது ரெண்டுமே ஒரே அடையாள குறியை தான் உடையன. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு ரெண்டு மூணு சரி. அடுத்ததா கலைச்சொல் கண்டறிக. கிரீஸ். கிரீஸ்னா என்ன? மசகு. இது கூட நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது. ஓகேங்களா? அடுத்ததா கலைச்சொல் கண்டறிக. யார்ட். ஓகேங்களா? யார்ட் அப்படின்னா என்னன்னா முற்றம். கலைச்சொல் யார்டு என்ற சொல்லுக்கான பொருள் முற்றம். அடுத்ததா பாருங்க, பொறுத்துக. டெஸ்பேச். ஓகேங்களா? டெஸ்பேச்னா என்ன வரும்னா அனுப்புகை. அப்போ டூ. அடுத்ததா சப்சிடி. சப்சிடினா என்ன? நல்கை. ஓகேங்களா? த்ரீ. அடுத்ததா சீலிங் அப்படின்னா உச்சவரம்பு. அடுத்ததா கெசட்னா அரசிதழ். அப்போ டூ த்ரீ ஒன் ஃபோர் ஆப்ஷன்ல இருக்கா பாருங்க. ஆப்ஷன் ஏவே இருக்கு. ஓகேங்களா? டூ த்ரீ ஒன் ஃபோர். டெஸ்பேச்னா அனுப்புகை, சப்சிடினா நல்கை, சீலிங்னா உச்சவரம்பு, கெசட்னா அரசிதழ். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, எதிர் உயிர் பொருள், நுண்ணுயிர் கொல்லிகள், உயிர் எதிர் நச்சுக்கள், கேடுயிர் கொல்லிகள், நச்சு உயிர் கொல்லிகள் என பல்வேறு கலை சொற்களால் குறிப்பிடப்படும் ஆங்கில சொல் எது? பாருங்க, ஒரு சொல்லு, அந்த சொல்ல உயிர் எதிர்பொருள்னு சொல்லலாம், நுண்ணுயிர் கொல்லிகள்னு சொல்லலாம், உயிர் எதிர் நச்சுக்கள்னு சொல்லலாம், கேடுயிர் கொல்லிகள்னு சொல்லலாம், நச்சு உயிர் கொல்லிகள்னு சொல்லலாம். இத்தனை பெயர்களால் அழைக்கப்படுற அந்த ஒரே ஒரு ஆங்கில சொல் எதுனா ஆன்டிபயாட்டிக்ஸ். இல்ல என்ன? ஆன்டிபயாட்டிக்ஸ். இது எல்லாமே அதற்கான பொருள்கள் தான். நல்லா தமிழ்ல புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் ஆன்டிபயோட்டிக்ஸ். ஓகேங்களா? இந்த எந்த சொல்லு கொடுத்தாலும் அதற்கான பொருள் என்னன்னா இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் தான். அடுத்த கேள்வி, நசைக்கொன்றான் சொல்லுகம் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன? நசைக்கொன்றான் சொல்லுகம் உள் அப்படின்னா என்னன்னா பகுத்துண்டு நம்ம வாழணும் அப்படின்றதுதான். ஓகேங்களா? பகுத்துண்டு வாழ்க, அதுதான் இந்த பழமொழிக்கான பொருள். அடுத்தது பாருங்க, தெளியானை தேரல் அரிது என்ற பழமொழி உணர்த்தும் பொருள். தெளியானை தேரல் அணி அரிது அப்படின்னா என்னன்னா ஒருத்தர் கோவப்படுறது, மிகவும் கோவப்படுறது. அப்ப என்னன்னா அடங்காத சினம் உடையவன். ஓகேங்களா? அடங்காத சினம் உடையவன். கடைசி கேள்வி, குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்று பழமொழி உணர்த்தும் பொருளை கண்டறிக. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப எளிமையானதுதான். உழைக்காதவன் செல்வம் என்னவாயிடும்? அழிஞ்சிடும். ஓகேங்களா? என்னதான் கோடீஸ்வரனா, பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் எதையுமே சம்பாதிக்காம இருக்கிறதே நம்ம யூஸ் பண்ணிட்டே செலவு பண்ணிட்டே வந்தோம்னா எவ்வளவு பெரிய குன்றா இருந்தாலும் ஓகேங்களா காலப்போக்குல குறையத்தான் செய்யும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இருபது கேள்விகளை டீட்டெயில்டா பார்த்துட்டோம். இருபது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதில் அளிச்சிங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க.
ஓகேங்களா? டெஸ்ட் சீரிஸ் இன்னும் கொஞ்ச நாள் தான் நடக்கும், எக்ஸாம் கிட்ட வந்துடுச்சு. ஸோ இந்த தேர்வு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் வரப்போற குரூப் டூ தேர்வுக்கு அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஓகேங்களா? கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல இந்த தேர்வு உங்களுக்கு நிச்சயமா பலன் அளிக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் இந்த வீடியோ சார்ந்தோ இந்த டெஸ்ட் சீரிஸ் சார்ந்தோ கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு வீடியோல சந்திக்கலாம். ஓகேங்களா? நன்றி.